நாலு பேர் நம்ம நிமித்தமா வயிறு எரியக்கூடாது. இவன் இப்படி பண்ணிட்டானே அது நல்லாவே இருக்காது ஒரு நாள் இல்லையோ. நான் எப்பவும் சொல்லுவேன், ஒரு மனுஷனை நம்ம சந்தோஷப்படுத்துறோமோ இல்லையோ, சந்தோஷப்படுத்துறோம் ரொம்ப சந்தோஷம், ஆனா அவனை வேதனைப்படுத்திடவே கூடாது. அது நம்ம புறஜாதியார்னு நினைக்காதீங்க. எல்லாருடைய வேதனைக்கும் கணக்கு கர்த்தர் வச்சிருக்காரு. இவங்க புறஜாதியார் தான், இவங்க வேதனையை கூட கர்த்தர் என்ன பண்ணிருக்காரு, கணக்கு வச்சிருக்காரு. போன ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அப்புறம் அந்த பிள்ளைகிட்ட சொன்னேன், நீ பண்றது சரியா தப்பாங்கிறதுலாம் ரெண்டாவது, ஆனால் தாய் தகப்பன் இருதயத்தை மட்டும் வேதனைப்படுத்திடாத. அவன் ரட்சிக்கப்பட்ட தாய் தகப்பன், ரட்சிக்கப்படாத தாய் தகப்பன் ரெண்டாவது. அவன் தாய் தகப்பன், அந்த தகப்பனோட இருதயம் தாயினுடைய இருதயம் வேதனைப்படுறபடி தயவு செஞ்சு நடந்துக்காது. அவங்க ஒருவேளை தப்பா இருக்காங்களா நீ ஒதுங்கிக்காது, வேற விஷயம். ஆனா வேதனை மட்டும் படுத்திடவே கூடாது. ஆனா இது அதையும் தாண்டி உன் தகப்பன் உன் தாய் உனக்காக வாங்கின கடன். அவங்க அன்னைக்கு நீங்க சொல்லுவாங்க பைத்தியக்காரத்தனமா, இப்ப பையன் சொல்றான் அம்மா அப்பா பார்த்து பைத்தியக்காரத்தனமா கடன் வாங்குனீங்க. அவங்க பைத்தியக்காரத்தனமா கடன் வாங்கினா தான் நீ படிச்ச, இன்னைக்கு இந்த வேலையில உட்கார்ந்திருக்க, இன்னைக்கு சம்பாதிக்கிற, இந்த சம்பாத்தியம் எதனால வந்துச்சுன்னா அவங்க பைத்தியக்காரத்தனமா வாங்கினதுனால. நாம ஒரு காலத்துல வாழ்க்கைக்காகவே அழுதுட்டு இருந்தோம், நம்ம பெற்றோர் அதுக்கு தான் கஷ்டப்பட்டாங்க. நான் எப்பவும் சொல்லுவேன், இதுக்கு முன்னாடி உள்ள பெற்றோர் இப்பவும் கஷ்டப்படுறாங்க. அந்த பெற்றோர் நமக்காகப்பட்ட பாடுகள் ரொம்ப அதிகம். அவர்கள் வேதனைப்படவே கூடாது, கஷ்டப்படுத்தவே கூடாது. இன்னொருத்தருடைய வயிறு எரியும்படி நம்ம நடக்கவே கூடாது. அந்த புறஜாதியா இருந்தாலும் சரி, அவர்கள்ட்ட நீ வாங்கியிருந்தீங்களா, நம்ம பெற்றோர் வாங்கினாங்களா, கொடுக்க முயற்சி பண்ணுங்க. உங்களால கொடுக்க முடியலையா, உங்க நிலைமையை போய் சொல்லுங்க. எங்க அப்பா வாங்கிட்டாரு, ஆனா என்னால கொடுக்க முடியல, என் நிலைமை இப்படிதான் இருக்கு, ஆனா ஒரு நாள் நான் வந்தா உங்களுக்கு கண்டிப்பா செய்வேன், நிச்சயம் சொல்லுங்க. நான் சொல்றேன், தாவீதை ஆசீர்வதித்த தேவன் உங்களையும் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா.